ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் ஸ்வர் பார்க்கலாம். ஸ்வர் அப்படின்னா உயிர் எழுத்துக்கள். ஓகே, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. நெக்ஸ்ட்டு வியஞ்சன். வியஞ்சன் அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள். நம்ம இங்கிலீஷில் கான்சோனன்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அதான். ஓகே, இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். க, இக்க, க, க, ந, ச, இச்ச, ஜ, இஜ, ந, ட, இட்ட, ட, இட்ட, ந, த, இத்த, த, இத்த, ந, ப, இப்ப, ப, இப்ப, ம, ய, ர, ல, வ, ஷ, இஷ, ச, ஹ, இக்ஷ, இத்ர, ஸ்ர, ஞ. ஓகே, இன்றைக்கி நம்ம ஸ்வரும் வியஞ்சனும் பார்த்துருக்கோம். ஓகே விவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.